கரும்பு தோட்டத்தில் ஏழை விவசாய மக்கள் கரும்பு சோலை தன் உடலிலே பட்டு அவர்களுடைய உடம்பில் வேர்வையும் இரத்தமும் கலந்து அந்த உடம்பிலே ஏற் ஏற்படக்கூடிய எரிச்சலை பற்றி பாட்டாக கவிஞன் பாடியுள்ளார். இதோ பாருங்கள். கரும்பு தோட்டத்திலே ஏழை மக்கள் களை எடுக்கையிலே, கரும்பு தோட்டத்திலே ஏழை மக்கள் களை எடுக்கையிலே, கரு கருவா போல சோல கைகளை கிழிக்கும், கசியும் வியர்வ காயத்திலே பட்டு அனலா எரியும், உடம்போ தனலா எரியும். ரெண்டு மாத கை குழந்த ரெண்டு மாத கை குழந்த இணையில தூங்க வச்சு பல்லு விளக்காமல வேலைக்கு சென்றோம், கரும்பு சோலைக்குள் சென்றோம், பாடுபட்டு என்னாத்த கண்டோம். கரும்பு தோட்டத்திலே ஏழை மக்கள் களை எடுக்கையிலே உடம்பில் வியர்வையும் கசியும், கண்களில கண்ணீரும் கசியும், உடம்பில் வியர்வையும் கசியும், கண்களில கண்ணீரும் கசியும்.